வணக்கம், நான் udhayasankar. இந்த வாரம் கீரா வாரம். கீராவின் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். கீரா தொண்ணூற்றி எட்டு ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்தவர். கீராவை போன்ற ஒரு மகத்தான இலக்கிய மேதைகள் தங்கள் வாழும் காலத்தை இலக்கியத்திலும் கட்டுரைகளிலும் அவர் பதிவு செய்யும் போது அது ஒரு மிகப்பெரிய ஆவண காப்பகமாக மாறிவிடுகிறது என்று சொல்லலாம். ஒவ்வொரு வயதானவர்களும் அல்லது முதியவர்களும் ஒரு ஆவண காப்பகம்தான். அந்த வகையில் கீராவினுடைய படைப்புகளில் விடுதலைக்கு முந்திய ஆங்கிலேயர்களினுடைய காலம் எப்படி இருந்தது என்பதை குறித்தும், விடுதலைக்கு பிறகு ஆன இந்தியா எப்படி ஆரம்பித்தது, எப்படி நடந்தது என்பதை குறித்தும், இப்போது தற்காலம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்தும் நாம் அதை வாசிக்கும்போது தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, மண் சார்ந்த இலக்கியம் என்று வரும்பொழுது நமக்கு இப்போது இருக்கக்கூடிய பல விஷயங்கள் காணாமல் போய்விட்டன என்று சொல்லலாம். அப்போது இருந்த பல விஷயங்கள் இப்போது காணாமல் போய்விட்டன என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பாக யாரும் பெரிதாக கவலைப்படாத கரிசல் மானாவாரி பூமியான, மழை பெய்தால் மட்டுமே விவசாயம் நடக்கக்கூடிய மானாவாரி பூமியான கரிசல் மண்ணினுடைய உழவு கருவிகள் என்னென்ன இருந்தன, அப்போது விளைந்த பயிர்கள் என்னென்ன, விலங்குகள் என்னென்ன விலங்குகள் இந்த மண்ணிற்கே உரிய அல்லது இந்த வட்டாரத்திற்கே உரிய விலங்குகள் என்னெல்லாம் என்னவெல்லாம் இருந்தன, பறவைகள் என்னவெல்லாம் இருந்தன என்பதை எல்லாவற்றையும் அவருடைய கதைகளில் அவர் பதிவு செய்திருக்கிறார். மாடுகளை குறித்தும் மாடுகளின் சுழிகளை குறித்தும் கூட எழுதியிருக்கிறார். நாய்களில் கிட்டத்தட்ட இருபத்தேழு வகையான நாட்டு நாய்களை பற்றி எழுதியிருக்கிறார். கோழிகளை பற்றி ஒரு பதினைந்து வகையான கோழிகளை பற்றி எழுதியிருக்கிறார். என்னுடைய சிறு வயதிலேயே எங்கள் வீட்டிலேயே நாங்கள் ஒரு நாலைந்து நாட்டு ஜாதியை சார்ந்த கோழிகளை நாங்கள் வளர்த்திருக்கிறோம் என்பதெல்லாம் இப்போது யோசித்து பார்க்கும் பொழுது கனவாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் ஒருவர் ஆய்வு செய்ய வேண்டுமென்றால் கீராவினுடைய கதைகளையும் அவருடைய நாட்டுப்புற களஞ்சியத்தையும் வாசித்தாலே அவர்களுக்கு நாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம், நம்முடைய மண் எப்படி இருந்தது, நம்முடைய சூழலியல் எப்படி இருந்தது என்பதை குறித்தெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் என்று யோசிக்கும் போதுதான் கீராவினுடைய பணி ஒரு மகத்தான பணி என்ற என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனால்தான் அதற்கு தகுந்த வகையில், அதற்கு தகுதியான வகையில் அவருக்கு கோவில்பட்டியில் ஒரு மணிமண்டபத்தை கட்டி தமிழ்நாடு அரசு பெருமைப்படுத்தி இருக்கிறது.
இப்போது நாம் கதைக்கு போகலாம். வேலை வேலையே வாழ்க்கை. தலைக்கோழி கூப்பிட்டதும் வழக்கம் போல முழிப்பு தட்டிருச்சு. தொழுவில் மாடுகளோட மணியோசை, அவை கூழந்திங்கும் போது காடிப்பலகையை தட்டுகிற சத்தமும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. கங்கம்மாள் படுக்கையில் இல்லை. படுக்கையின் கதகதப்பு ஆறி ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அவ மாடுகளுக்கு கூளம் போட்டுட்டு இந்நேரம் முத்தந்தெளிக்க சாணிப்பால் கரைச்சிக்கிட்டு இருப்பா. நாகையா புரண்டு படுத்தார். அடிச்சு போட்டது போல மேலெல்லாம் ஒரு அசதி. கட்டிய வேட்டிய காதோடு சேர்த்து முக்காடு போட்டுக்கிட்டு ஒரு கழிச்சு படுத்து கைகள் இரண்டையும் தொடை இடுக்கில் சொருகிக்கிட்டு விட்ட தூக்கத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. முற்றம் தெளிக்கும் சத்தம் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. ராத்திரி போட வேண்டிய நாத்துக்கூளத்தை எடுத்து மண் போக தட்டி மாடுகளுக்கு நாகையா வச்சிருவாரு. ரெண்டு தரம் எழுந்தெல்லாம் அவர் கூளம் போட மாட்டார். அதை கங்கம்மா தான் செய்வா. மத்தியில் இவருக்கு ஒரு தரம் எந்திரிச்சு ஒன்றுக்கு எந்திரிச்சாலே அது பெரிய விஷயம். கங்கம்மா பாத்திரங்களை தேய்க்க ஆரம்பித்த சத்தம் கேட்டுருச்சு. ரெண்டாங்கோழி இப்போ கூப்பிடுது, இனி அவ நம்மளை தூங்க விட மாட்டா, எழுந்து எந்திரிச்சிட வேண்டியதான் அப்படின்னு நாகையா எந்திரிச்சு வேட்டியை கட்டிக்கிற வேட்டியை கட்டி கொண்டார். சுருக்கி வைக்கப்பட்டிருந்த மண்ணெண்ணெய் லாந்தரை தூண்டி விடுறாரு. குழந்தைகள் அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வழக்கம் போல பாயில இருந்து உருண்டு விலகி போய் தரையில ஒரு மூலையில் கொழுவாய் வழியே தூங்கிக்கிட்டு இருந்தா. அவளை பிரியத்தோடு எடுத்து படுக்கையில படுக்க வைக்கிறாரு. தூளியில் கை குழந்தையும் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தது. பருத்திமார் முடியினால் தொழுவை பெருக்க ஆரம்பித்தார், தூக்க ஆரம்பித்தார். தூத்த அள்ளிய சாணியை, தூத்து குமித்த சாணியை அள்ளி ஒரு பெரிய கூடையில எடுத்து வச்சாரு. அந்த கைகளை, சாணி அள்ளின கைகளை தொழுவனுடைய கல் தூண்லேயே தேய்ச்சிடுறாரு. கோவணத்தை ஒரு தரம் இறுக்கி கட்டிக்கிட்டு பழைய கோணி சாக்கை நாளாக மடித்து தலையில் போடுறாரு. கங்கம்மா வந்து சாணி கூடைய கூட பிடிச்சு தலைக்கு தூக்கி விடுறா. தொழுக்குப்பையை எடுத்து முடித்ததும் கண்டாங்கி சேலையில் கிழிச்ச துண்டை துண்டு துணியை வேட்டி மேலே வேட்டியின் மேலே இடுப்பில் சுற்றிக்கிட்டு பானையில் நனைய போட்டு வச்சிருந்த பருத்தி விதையை ஆட்டுரலில் போட்டு ஆட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆட்டும்போதே இந்த பருத்தி விதையை ஆட்டுறது ஒரு பெரிய பாடு அப்படின்னு அவர் முணங்கிக்கிறார் முனகிறார். பருத்தி விதையை மிஷினில் கொடுத்து பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு தொல்லப்படாமல் மாட்டுக்கு கலக்கிடலாமே அப்படின்னு நினைக்கிறார். மாடுகளுக்கு தண்ணி காட்ட போகிறாரு. மனுஷர்களில் உள்ளது போலவே மாடுகள்லையும் புத்தி கெட்டது இருக்கும்.
நொறுநாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாடுகள். கலக்கிட்டோம், கலக்கி வச்சோம், குடித்தோம் அப்படின்லாம் இருக்காது. ஒரு மாடு உப்பை போட்டு கலக்கினா தான் குடிக்கும், ஒரு மாடு ஊறலோட காடி தண்ணியை விட்டால் தான் குடிக்கும், ஒரு மாட்டுக்கு தவிடு வேணும், ஒரு மாட்டுக்கு தனி பருத்தி விதை பால் வேணும், இன்னொரு மாட்டுக்கு புண்ணாக்கும் ஊறல் கலந்த பருத்தி விதை பாலும் வேணும், அடுத்த மாட்டுக்கு பருத்தி விதை தொக்கு கட்டியாக இருக்கணும், மற்றதுக்கு அதோட கம்மஞ்சோறு கலந்து பிசைஞ்சு வைக்கணும். அதுலேயும் இந்த பால் மாடு இருக்கே ரொம்ப செல்லம், பால் கொடுக்குறோங்கிற மேட்டிமை அதுக்கு. பால் மாட்டுக்கு மட்டும் தண்ணி காட்ட அவருக்கு பொறுமை இருக்காது, அதை அவ தான் காட்டி அடைக்கணும். கங்கம்மா பால் மாட்டுக்கு ஒரு அஞ்சலில் தண்ணி காட்டிடுவா. பசுமாடுகளே ரொம்ப நுட்பமுடையது. நாம் நம்முடைய ஆத்திரம், பொறுமையின்மை இதை எல்லாத்தையும் அது அது சுலபமாக தெரிஞ்சுக்கிடும். நிச்சயமாக இதுக்கெல்லாம் அவங்க அந்த மாடுகள் பணிஞ்சு போகாது. அவருடைய அம்மா இருந்தபோது அடிக்கடி சொல்லுவா, ஓ நாகையா, மாடுகளுக்கு கூளம் போட்டதும் அதுகளை தட்டி தடவி கொடு, மனசோட பிரியமாக தண்ணி காட்டு, முக்கியமாக தண்ணி காட்டும்போது கோபப்படவே படாத என்ன அப்படின்னு பாடி பாடி சொல்லியிருக்கா. ஆனாலும் நாகையா தண்ணி காட்டும்போது மாடுகளுக்கு அடிவளத்தான் செய்யுது. கங்கம்மா கம்மம்புல்லு குத்தி இடிக்க ஆரம்பிச்சா. அவளுடைய வலுவான ஒவ்வொரு உலக்கை போட்டுக்கும் உலக்கையை தூக்கி போடுற போட்டில் வீட்டினுடைய கதவு தாப்பாள் அதிர்ந்து சத்தம் கொடுக்குது. இப்படி கம்மம்புல் இடிக்கும் போதெல்லாம் நாகையா நினைப்பார், இந்த தானியத்தை மட்டும் சமைக்க இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்க, பேசாமல் மில்லில் கொண்டு போய் அரைச்சி வச்சுக்கிட்டா என்ன, எவ்வளவு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பார். இந்த அபிப்பிராயத்தை அவர் முதல்ல சொன்னபோது வீட்டில் இருந்த பெண்களெல்லாம் சிரித்தாங்க. அம்மா மாத்திரம் அவருக்கு படும்படி பதில் சொன்னான். உலைய அடுப்பில் வச்சுக்கிட்டு தானே கம்மம்புல்லை இடிக்கணும், இடித்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுனாலும் சோறு காரலாகி கசக்க ஆரம்பிச்சிரும்டா, அரைச்சி வச்சுக்கிட்டா அரைச்சி வச்சுக்கிட்டு சமைக்கிறதாவது அது என்ன நெல் அரிசியா அப்படின்னு அம்மா சொல்லுவா. ஆனாலும் இந்த அநியாய பாடு வேண்டாம், ஏதாவது ஒரு மாற்றம் செய்தே ஆகணும். உடல் தைரியத்தில் தான் இந்த மக்கள் வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நாகையா நினைப்பார். குழந்தைகள் படுக்கையிலிருந்து ஒவ்வொருத்தராக எந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரோக்கியமான குழந்தைகள் சிரிச்சுக்கிட்டே எந்திக்கிறாங்க, அனாரோக்கியமான குழந்தைகள் அழுதுகிட்டே எந்திக்கிறாங்க. நாகையா தம்பதிக்கு இரண்டு மாதிரிகளிலும் குழந்தைகள் இருந்தன. அடுப்பில் அவ கம்மஞ்சோரை கிண்டிக்கிட்டே குழந்தைகளை சமாதானப்படுத்துகிறாள். காப்பி போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறா.
கை குழந்தைக்கு பால் கொடுத்து இறக்கி கீழே விளையாட விடுறாள். எரியும் அடுப்புக்கு பக்கத்தில் விளையாடிக்கிட்டு இருக்கு கை குழந்தை. வேலைக்காரர்களான ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், குடிமகள், ஏகாலி இவர்களுக்கெல்லாம் சோறு போடுறா. சோறு போடுதல், வீட்டை பெருக்கிறது, ஓசி மோர் கேட்க வந்தவங்களுக்கு ஓசி மோர் கொடுக்கறது, வெளிக்கு போய்விட்டு வரும் குழந்தைகளுக்கு கால் கழுவி விடுறது, இப்படியாக அவ ஒரு அஷ்டாவதானம் செய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அஷ்டாவதானம்னா தெரியும் இல்லையா? எட்டு வேலைகளை செய்கிறது. அஷ்டாவதானம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா ஒரே நேரத்தில். காலை ஆகாரம் முடிஞ்சு நாகையா உழவுக்கு புறப்படுறாரு. கங்கம்மா தலையில தண்ணீர் சொம்போட கையில செடி வெட்டும் வாச்சாத்துடனும் அவருக்கு முன்னதாகவே போய் புஞ்சையில் கிடக்கிற முள்ளையெல்லாம் பொறுக்கி எடுத்து ஒரு இடத்துல போட்டு தீ வச்சு பொசுக்கிறா. கற்களை கற்களை எல்லாம் பொறுக்கி தண்ணீர் போகிற பாதைகளில் போடுறா. முள் செடிகளையும் மஞ்சனத்தி சாரணத்தி முதலிய செடிகளையும் அந்த வாச்சாத்துவால தோண்டி விட்டுறா. நாகையா வந்து கலப்பை கட்டி உழ தொடங்குறாரு. அதற்கு முன்னால் இருவரும் ஒரு வாய் வெத்திலை போட்டுக்கிறாங்க. கஞ்சி கலையத்தை காக்கா வந்து உருட்டி விடாமல் இருக்க ஒரு இடத்துல கொஞ்சம் மண்ணை பறித்து அதில் கலையத்தை பதிச்சு மேலே ஒரு சின்ன கல்லையும் வைக்கிறா கங்கம்மா. இனி அவள் அவசரமாக புறப்பட்டு போய் ஆட்களை சத்தம் காட்டி கூட்டிட்டு வரணும் தோட்டத்துக்கு. தோட்டத்தில் அவங்களோட சேர்ந்து களை வெட்டணும். மதியத்துக்கு வீட்டுக்கு வர்ற வேலையில் ராத்திரிக்கு கிண்ட வேண்டிய களிக்கு கேப்பையை திரிச்சு வச்சுட்டு போ. நாகையாவுக்கு அவள் செய்கிற எல்லா வேலையும் அது எந்த நேரத்தில் அவள் செய்வாங்கிறது எல்லாமே அத்துப்படி. நான் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் கூட உஸ்ஸுன்னு உட்கார மாட்டான். தூங்குற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் வேலை தான். தூக்கமும் கூட அவளுக்கு ஒரு வேலையாக தான் செய்கிறா. ஏன் இப்படி செய்யணும், எதுக்காக இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்டால் அவளுக்கு பதில் சொல்ல தெரியாது. ஒன்று மட்டும் தெரியுது, ஒரு வினாடி கூட அவளால் வேலை செய்யாமல் இருக்க முடியாது. சித்திரை மாசத்து கரசக்காட்டு ஏறு வெயில் தாங்க முடியலை. வியர்வை பெருகி வழியுது. மாடுகள் இழைச்சு போச்சு. தூரத்தில் காணல் நீராக தெரியுது. இந்த வேணா வெயில்ல அவ மற்ற பெண்களோட சேர்ந்து நிற போட்டு வேகமாக களை வெட்டிக்கிட்டு இருக்கா. மாடுகளின் வாயிலிருந்து சொங்கு நுரையாக வழியுது. காரணம் இல்லாமல் அவ வலவன அவரு யாரு நாகையா வலவனை தூண்ட தார்க்கம்பால் குத்துனாரு, அடிக்காரு. இடவனும் குதிச்சு முன்னேறி போறான். உழவு மாடுகளை சொல்றாரு. தூரத்தில் ஒரு அண்டங்காக்கா கரைஞ்சது. அவர் எதிர்பார்த்த மாதிரியே அது கலையத்தை பார்த்து வந்துச்சு. கோபத்தோட ஒரு மண்கட்டியை எடுத்து அதை நோக்கி எறிகிறார். உழுது விட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்த பிறகு கங்கம்மா வரல. அம்மா எங்களை அப்படின்னு பிள்ளைகள்கிட்ட கேட்குறாரு. களை கொஞ்சம்தான் பாக்கி இருக்கான், செதுக்கிட்டு தான் வருவாளாம் சொன்னான் அப்படின்னு பையன் சொல்கிறான். மாடுகளுக்கு தண்ணி காட்டி கூலத்தை போடுறாரு போட்டார். விளையாட போயிருந்த குழந்தைகளும் பள்ளிக்கூடம் போயிருந்த குழந்தைகளும் ஒவ்வொன்றா வராங்க. கடையில் வாங்கி திங்க ஏதாவது தானியமோ பருத்தியோ கொடுக்க சொல்லி கேட்டு குழந்தைங்க செனுங்கிறாங்க. நாகையா முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கங்கம்மா களை சுரண்டியுடன் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே வரா. அவ சிரிப்புக்கு காரணம் அவ தெருவில் வரும்போது வீட்டில் குழந்தைகளினுடைய சினுக்கட்டத்தையும் புருஷனோட எரிச்சலான சத்தத்தையும் கேட்டுட்டு தான் கேட்டதுனால தான். கை குழந்தை அவளை நோக்கி பாஞ்சு வருது. அவசரமாக முகத்தை க முகம் கைகாலை கழுவிட்டு வந்தவ முகத்தை தொடச்சும் தொடக்காமலும் குழந்தைய வாங்கிக்கிறா. எல்லா குழந்தைகளுக்கும் வாங்கி திங்க பருத்தி கொடுத்து அனுப்புகிறா. குத்துக்கால் போட்டு முழங்காலை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்த புருஷனின் முதுகு பக்கமாக அருகே பக்கத்தில் உட்கார்ந்துக்கிட்டு குழந்தைக்கு பால் கொடுக்குறா. நாகையாவினுடைய மௌனம் அவளுக்கு அவளுக்கு சிரிப்பை வரவழைக்குது. மெதுவாக புருஷனோட முதுகில் சாஞ்சி ஒரு கழிச்சுக்கிட்டு அவருடைய முகத்தை பார்த்து சிரிக்கிறா. பதிலுக்கு நாகையா நறுக்குன்னு அவளை ஒரு கிள்ளு கிள்ளுகிறாரு. வலியால் முகத்தை சுழிச்சுக்கிட்டே அவரோட புஜத்தை பிடிச்சி தள்ளுறா கங்கம்மா. அவர் லம்பி கீழே சாயாம கையை ஊன்னுக்கிறாரு. தாயார் தகப்பனாருக்கு இடையில் இந்த விளையாட்டை என்னன்னே தெரியாம மார்புல இருந்து முகத்தை திருப்பி அதிசயத்தோடு குழந்தை அவங்கள பார்க்குது. குழந்தைய இறக்கி விளையாட விட்டுட்டு கங்கம்மா திரும்பவும் பம்பரமாக சுழல ஆரம்பிக்கிறான். கேப்பக்களி கிண்டி கருவாட்டு குழம்பு வைக்கிறா. ஊர் பொது கிணத்துல இருந்து தண்ணீர் சுமந்து வந்து பானைகள்லையும் தொட்டிகள்லையும் ரொப்புனான். ஒரு நாளைக்கு தான் கிராமத்தில் சம்சாரி வீட்டுக்கு எத்தனை குடம் தண்ணி வேண்டியது இருக்குது. எரும மாடுகளுக்கும் பசுமாடுகளுக்கும் உழவு காளைகளுக்கும் நாளைக்கு ரெண்டு தரம் குடிக்க தொட்டி தொட்டியாய் தண்ணி வேணும். குழந்தைகள் பெரியவர்கள் குளிக்கணும், குடிக்க கைகால் முகம் கழுவணும், பண்ட பாத்திரங்கள் கழுவணும். ச்சே, சன்ன தண்ணீராக சுமக்க வேண்டியது இருக்கு. நாகையாவுக்கு வேலையில்லாத நாட்களிலும் மனசு ஆரோக்கியமுள்ள நாட்களிலும் அவ கூட சேர்ந்து தண்ணி சுமப்பார். கோடை நாட்களில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கக்கூடிய காலத்தில் சுமந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனாலேயே அவருக்கு உச்சந்தலையில் ஒரு ரூபாய் அகலத்தில் பொட்டல் விழுந்துருச்சு. எல்லாரும் குளிக்க பெரிய மொடாவில் வெந்நீரை காய்ச்சியாச்சு. கூட்டில் அடைய வந்த கோழிகளுக்கு தவிடு போட்டு பிசைஞ்ச கம்மஞ்சோத்தை வைக்கிறா நாகம்மா கங்கம்மா. நாய்க்கு சோறு போட்டு கறவை மாடுகளில் பல பால் கறந்து பூனைக்கு பாலும் சோறும் கலந்து வைக்கிறா. குழந்தைகளை குளிப்பாட்டி புருஷனுக்கு முதுகில் அழுக்கு தேய்ச்சி விட்டு வேலைக்காரங்களுக்கெல்லாம் சோறு படைச்சு பிச்சைக்காரர்களுக்கும் போட்டு எல்லாரும் படு உண்டு படுத்த பிறகு கங்கம்மா குளித்து சாப்பிட்டு அடுப்ப அடுப்ப அடுக்கலையை ஒதுங்க வச்சு காய்ச்சி ஆறுன பாலை எதம் பார்த்து உர குத்தி மாடுகளுக்கெல்லாம் ஒரு தடவை கூளம் போட்டுட்டு வந்து படுக்க ஊர் அரவம் ஒடுங்கிடுச்சு. எந்த சத்தமும் கேட்கல. புருஷனுக்கு பக்கத்தில் வந்து படுக்கையை விரிக்கிறான். லாந்தரை சுருக்குவதற்கு முன்னால் நாகையா அவளை ஒரு தரம் பார்த்தார். அந்த முகத்தில் துளி கூட களைப்போ ஆயாசமோ இல்லை. எப்படி அவளால் இப்படி திகழ முடிகிறது? அந்த கணத்தில் அவருக்கு பளிச்சென்று மனசில் ஒன்று தட்டுப்பட்டது. லாந்தர் விளக்கை சுருக்கினார். நாம் வாழ்க்கை வேறு வேலை வேறு என்று நினைக்கிறோம். கங்கம்மாவோ வேலையே வாழ்க்கையாக விளங்குகிறாள். தன் அருகே தலை சாய்த்த தன் மனையாட்டியை இறுக பற்றி முகர்ந்தார். பூசு பொடியோ சோப்பு வாடையோ முதலிய எதுவும் இன்றி சுயமான தனி மனுஷியின் வாடைதான் அவளிடம் இருந்தது. கீரா இந்த கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு எழுதியிருக்கிறார். நீலக்குயில் என்ற பத்திரிகையில் வெளிவந்த இந்த கதை ஒரு கிராமப்புற சம்சாரி வீட்டில் ஒரு பெண்ணினுடைய ஒரு நாள் வாழ்க்கையை இவ்வளவு அற்புதமாக சொல்கிற இந்த கதை கீராவினுடைய தனித்துவமான கதை என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.